டைமண்ட் பாபு அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றேன். அழகேஸ் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். திரு சவுந்தர் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். அதற்கு பிறகு பாபா லட்சுமணன் அண்ணன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். அதற்கு பிறகு அண்ணன் கராத்தே ராஜா அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அதற்கு பிறகு ராஜாத்தி ராஜா அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய மீடியா தொலைக்க, அதாவது யூடியூப் சேனல், மீடியா எல்லாருமே வந்திருக்கீங்க. ஸோ நீங்க தான் வந்து ஒரு மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் ஆஹ், வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்ற.
அடுத்ததாக அழைக்கிறோம். கடவுளே வரமாக வந்து தந்த பெண் குழந்தைகள், வாழும் தெய்வங்கள், வார்த்தைகள் இல்லா வடிவங்கள். மகள் மூன்றெழுத்து கவிதைக்கு அப்பா மூன்றெழுத்தின் பாட்டு பரிசு இது. இதோ அழைக்கிறோம் இயக்குனர் ரிஷி அவர்களை.